வணக்கம் மக்களே, ரேஷன் கார்டு குறித்து மிக மிக முக்கியமான ஒரு புதிய அறிவிப்பு வெளியாயிருக்கு. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மாதமும் புதிய ரேஷன் கார்டு கேட்டு ஆயிரக்கணக்கானோர் விண்ணப்பிக்கின்றனர். ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் என இரண்டு வழிகளிலும் புதிய ரேஷன் கார்டு கேட்டு விண்ணப்பிக்கின்றனர். இருப்பினும் புதிய ரேஷன் கார்டு விண்ணப்பம் டிஜிட்டல் மயமாக்கப்பட்டு விட்டதால் பெரும்பாலும் ஆன்லைனிலேயே ரேஷன் கார்டு விண்ணப்பம் செய்து வருகின்றனர். குறிப்பாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் நடைமுறைக்கு வந்துவிட்டதால் புதிய ரேஷன் கார்டு கேட்டு விண்ணப்பிப்பவர்களின் எண்ணிக்கை பன்மடங்கு அதிகரித்துவிட்டது. இதனால் எல்லா விண்ணப்பங்களையும் ஆய்வு செய்து புதிய ரேஷன் கார்டு விநியோகம் செய்வதில் கொஞ்சம் காலதாமதம் ஏற்படுகிறது. புதிய ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பிப்பவர்கள் கொடுக்கும் தகவல்கள் அனைத்தும் உண்மையா என்பதை அதிகாரிகள் தீர விசாரிக்கின்றனர். எந்த பிரச்சனையும் இல்லாத புதிய ரேஷன் கார்டு விண்ணப்பங்கள் உடனடியாக அடுத்த கட்டத்துக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தால் அதனை சரி செய்யுமாறு அதிகாரிகள் அறிவுறுத்துகிறார்கள். ஒருவேளை ஆவணம் உள்ளிட்டவற்றில் ஏதேனும் தவறு இருந்தால் அல்லது ஒரே முகவரியை வைத்து மற்றொரு ரேஷன் கார்டு விண்ணப்பிப்பது ஆகியவற்றை கண்டுபிடித்தால் அந்த விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படுகின்றன. எல்லா ஆவணங்களும் சரியாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் ஜூன் மாதம் விண்ணப்பிப்பவர்களுக்கு 3 மாதங்கள் முதல் 6 மாதங்களுக்குள் புதிய ரேஷன் கார்டு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. சில இடங்களில் மிக மிக விரைவாக புதிய ரேஷன் கார்டு விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு குடும்ப அட்டை சீக்கிரம் விநியோகிக்கப்படுகிறது. சில ஊர்களில் அதிகபட்சம் 10 மாதங்கள் வரை புதிய ரேஷன் கார்டுக்கு காத்திருக்க வேண்டும். அந்த வகையில் இப்போது புதிய ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பிப்பவர்கள் இந்த கால அளவை கருத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இப்போது கலைஞர் மகளிர் உரிமை தொகை விரிவாக்கம் நடப்பதால் புதிய ரேஷன் கார்டு ஆக்டிவேஷன் சீக்கிரமாகவே நடக்கிறது. இருப்பினும் புதிய கார்டு தற்போது பெற்றவர்களாக இருந்தாலும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 மாதம் மாதம் 15ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா தகுதியுள்ள மகளிரோட வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. அந்த வகையில் எப்போ மகளிர் உரிமை தொகை கொடுக்க ஆரம்பித்தாங்களோ அப்போருந்து வந்து பார்த்திங்கன்னா புதிய ரேஷன் கார்டுக்கு நிறைய விண்ணப்பங்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ரேஷன் கார்டை மையமாக வச்சு தான் மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 மாதம் மாதம் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா புதிய ரேஷன் கார்டுக்கு வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய பேர் மகளிர் உரிமை தொகை வாங்கணும் அப்படின்ற நோக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா போலி தகவல்களை வச்சும் ரேஷன் கார்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணுறாங்க. ஸோ இதனால தான் ரேஷன் கார்டு வழங்குறதுல வந்து பார்த்திங்கன்னா தாமதமாகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கரெக்டாக ஆவணம் வச்சு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் கட்டாயம் உங்களுக்கு சில மாதங்களில் ரேஷன் கார்டு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே நீங்கள் ரேஷன் கார்டு அப்ளை பண்ணும்போது ஏதாவது தவறுதலாக தகவல்களை வந்து கொடுத்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ரேஷன் கார்டு கிடைக்கிறது அப்படிங்கிறது டவுட் தான். ஸோ கரெக்டான ஆவணங்களை வச்சு உங்களுக்கு ரேஷன் கார்டு கிடைக்குமா அப்படின்றத யோசிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். மகளிர் உரிமை தொகை வாங்கணும் அப்படின்றதுக்காக நீங்கள் போலியாக அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரேஷன் கார்டு கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.